Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, உங்களுடைய அற்புத எதிர்காலம் இன்றே துவங்குகிறது. ஆதார வசனம் ரோமர் 8:28. அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். ஜெபிக்கலாம். தகப்பனே, வாழ்வை இழந்து போய் தவித்து கொண்டு ஒரு மறுவாழ்வை கிடைக்காத என்று ஏங்கி இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருப்பவர்களுக்கு இன்று ஒரு பெரிய மாபெரும் பிரேக் துருவை அற்புதத்தை நீ செய்வீராகும். கரம் இறங்கட்டு சுவாமி, சகலத்தை மாற்றட்டு சுவாமி, இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். மகிமையானவரின் மகிமையின் மக்களே, உங்கள் வாழ்வில் எது நடந்திருந்தாலும் சரிங்க, நீங்களே உங்களது வாழ்வை டேமேஜ் பண்ணியிருந்தாலும் சரி, பிறர் செய்திருந்தாலும் சரி, இல்லைங்க என்னுடைய வாழ்வின் ஆரம்பமே அற்பமானதுங்க, பரவாயில்லை இருக்கட்டும், மோசமான சூழ்நிலை தான் ஆரம்பித்தேன் என்றாலும் சரி, எத்தனை ஓட்டல்கள் உடசல்கள் இருந்தாலும் சரி, எனக்கு இனி ஒரு வாய்ப்பு கர்த்தர் கொடுத்தால் லபக்கென்று பிடித்து கொண்டு அவரது துணை கொண்டு என் வாழ்வு மீண்டும் கட்டப்படும், நான் சிறப்பாய் வாழ்வேன் என்ற நம்பிக்கை உங்களுக்கு இருந்தால், கர்த்தர் மேல் நம்பிக்கை இருந்தால், உங்கள் மேல் நம்பிக்கை இருந்தால், விசுவாசத்தை உறுதிப்படுத்தி கொண்டால் இந்த செய்தியை கேட்பீர்களாயின் முதலில் தேவனிடம் வாருங்கள். எப்படி வாழ்வு சின்னாபின்னமாக போயிருந்தாலும் சரி, அவர் அதை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலை நிறுத்த வல்லவர். 1 பேதுரு 5:10. தேவனிடம் வர வேண்டும். அப்படியே உங்களது உடைந்த உதிரியான வாழ்வை கொட்ட வேண்டும். அவர் நேர்த்தியாய் அமைத்து கொடுப்பார். எனக்கு மீண்டும் ஒரு அற்புத ஆரம்பம் உண்டு, எதிர்காலம் உண்டு, நான் வாழ்வேன். இந்த விசை தனியாக அல்ல, என் ஆண்டவரோடு அவரது கிருபை, தயவு, காருண்ய, அன்பு, இரக்கம் எல்லாம் ஒன்றுதாங்க. வாழ்வேன், நானும் அற்புதமாய் வாழ்ந்து ஓட்டத்தை முடிப்பேன் என்பது உங்களது தீர்மானமாக இருந்தால், அப்படி ஒரு தீர்மானம் எடுத்திருப்பீர்கள் என்றால் இந்த செய்தியை தொடர்ந்து கேளுங்கள். எனக்கு செய்வாரா? நான் தானே தெரிந்தே தவறு செய்தேன். ஆம், உங்களுக்குத்தான் மறுபடியும் புதிதாக்கி தர ஆவல் உள்ளவராயிருக்கிறார். நீங்கள் எப்போது வந்து இப்படி கேட்க மாட்டீர்களா என்று காத்து கொண்டிருக்கிறார். லூக்கா 15ஆம் அதிகாரத்தில் இளையகுமாரனுடைய அந்த உபவாயத்தை எடுத்து படித்து பாருங்கள், நினைவு பிடித்துக் கொள்ளுங்கள். செய்தியை கேட்டு முடிந்ததும் அவ்வளவையும் அவருடைய கரத்தில் கொடுத்து விடுங்கள். ஜெபியுங்கள், நம்புங்கள். இல்லைங்க, நான் நன்றாகத்தான் இருக்கிறேன், என் மகள், என் மகள், இனி யாராக இருந்தாலும் சரி, உங்கள் ஆத்துமா யாருக்காக தவிக்கிறதோ ஏங்குகிறதோ, யாராக இருந்தாலும் சரி, அவருடைய வாழ்வை இன்று அவர் கரத்தில் கொடுங்கள். பின் நீங்கள் முதலில் ஒரு காரியம் செய்ய வேண்டும். கர்த்தரிடம் ஒப்படைத்து விட்டேன், அவர் இவைகளை சீர்படுத்தி கொண்டிருக்கிறார், எனக்கு என்ன சொல்லுகிறாரோ ஆவியானவர் அதை அப்படியே செய்ய ஆயத்தம் என்ற மனநிலையில் இருக்க வேண்டும். இதுதான் அவரை நாம் நேசிப்பது, இதுதான் ஆயத்தம். 1 பேதுரு 5 அதிகாரம் 6-7 வசனங்களை கட்டாயம் வாசியுங்கள், அதன்படி நடவுங்கள். அவரது பலத்த கரத்துக்குள் அடங்கியிருக்க வேண்டும். அவர் உங்களை விசாரிக்கிற என்று நம்ப வேண்டும். உங்களது கவலையெல்லாம் அவரிடம் வைத்து விட வேண்டும். வைத்துவிட்டு மறுபடியும் நீங்கள் திரும்ப எடுத்துக்கொள்ளக்கூடாது.
கர்த்தர் மனிதர்களைப் போல அல்லங்க. நீ ஏன் இப்படி செய்தாய் அப்படி செய்தாய் என்று கலந்த காலத்தை நோண்டுபவர் அல்ல. அவர் உங்கள் மீது கரிசனம் கொண்டவர். முடிந்தவரை பார்க்கிறேன்ப்பா என்று இக்கண்ணா வைப்பவர் அல்ல. அவரால் கூடாதது எதுவும் இல்லை என்பது அவர் அறிவார். நீங்கள் அதை அறிந்திருக்க வேண்டும். நீதிமான்களை அல்ல பாவிகளை ரட்சிக்க வந்தேன், இழந்து போனதை தேடவும் சேர்க்கவும் வந்தேன் என்றால், இப்படி இழந்து போய் வாழ்க்கை இழந்து போய் தவித்து கொண்டு என்ன செய்கிறவர்களுக்கு வாழ்வு கொடுக்க வந்தவர்தான் இயேசு. இதை உங்கள் வாழ்வில் செய்வார். நீங்கள் ரட்சிக்கப்பட்டவர்கள், புதிய உடன்படிக்கையின் பிள்ளை, தேவனால் அழைக்கப்பட்டவர்கள். உங்களுக்கு உரிமை உண்டு. வாழ்வை மீட்டு தாரும் என்று கேட்பதற்கு உங்களுக்கு உரிமை உண்டு. அதை அடைவதற்கு உங்களுக்கு உரிமை உண்டு. இந்த இடத்தில் நீங்களும் அவரை நேசிக்க வேண்டும். சொல்லுங்கள், இப்போதே செய்கிறேன், புது வாழ்வு கிடைக்குது, எல்லாமே புதுசாக கிடைக்கிறது என்றால் எது வேண்டாமான செய்யலாமே என்று துடிக்கிறீர்களா? நல்லது. அவரை நேசிப்பது உண்மையானால் அவரது வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்கள். கீழ்ப்படிய பெலனும் தருவார். புலம்பல் 3:22, 23, பிலிப்பியர் 4:13. இதையெல்லாம் ஒரு பேப்பரில் எழுதி வைத்துக்கொண்டு செய்து முடிந்தது வாசிக்க வேண்டும். அந்த வார்த்தை என்ன, தேவ வார்த்தை என்ன என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். முதலில் வறண்ட இத்துப்போன முள்ளும் கரடுமாக இருக்கும் உங்களது கடந்த காலத்தை இழுத்துக்கொண்டே தேவனிடம் வரக்கூடாது. அதை அறுத்து தூர எறிந்துவிட வேண்டும். கர்த்தர் வைத்திருக்கும் தரப்போகிற சீர்படுத்தி கொடுக்க போகிற எதிர்காலத்திற்குள் இந்த கடந்த காலத்திற்கு இடமில்லைங்க. அதை இழுத்துக்கொண்டு போக இடமில்லை. இவர்களால் தான் அவர்களால் தான் கசப்பு, வெறுப்பு, குற்றம் சாட்டுதல், மன்னிக்காத தன்மை, பொறுப்பை நீங்கள் எடுத்துக்கொள்ளாமல் பிறர் மீது சாட்டுவது, இவைகளை சிந்தையிலிருந்து அறுத்து தூர எறிந்துவிட வேண்டும். ரோமர் 12:2 வாசியுங்கள். சுய பரிதாப வேண்டாம், பயப்படக்கூடாது. எனக்கெல்லாம் கிடைக்குமா இப்படி பேசிக்கொண்டு இருக்கக்கூடாது. அடுத்தது புதிய வாழ்விற்கு ஆயத்தமாக வேண்டும். எப்படி? நான் புதிய மனுஷன். கொலோசெயர் 3:10, 2 கொரிந்தியர் 5:17. இதை எழுதி வைத்துக்கொண்டு வாசியுங்கள். இயேசுவின் சுபாவம் எனக்குள் இருக்கிறது. நான் புதிதாக்கப்பட்டவன், நான் பழைய மனிதன் அல்ல. பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்றும், பழையவைகளை நினைத்து ஒரு நாளை கூட நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன் என்றும், ஒவ்வொரு நாளையும் மகிழ்ச்சியோடு துவக்கி மகிழ்ச்சியோடு முடிப்பேன், களி கூறுவேன் என்ற உறுதி வேண்டும். சங்கீதம் 118:24. தேவ நேரத்திற்கு காத்திருக்க வேண்டும், எதிர்பார்த்திருக்க வேண்டும். அற்புத எதிர்காலத்திற்கு ஸ்தோத்திரம் செய்ய வேண்டும். இன்னும் கைக்கு வரலீங்க, பின் எப்படி என்று நான் உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். நாங்கள் ஒரு மரப்பாச்சி பொம்மை அந்த காலத்தில் வைத்திருந்தது. எத்தனையோ தலைமுறை அவங்க மகளுக்கு கொடுக்கறது, அந்த மகள் மகளுக்கு கொடுக்குற மரப்பாச்சி பொம்மை, அருமையான பொம்மை. அது கீழே விழுந்து சுக்கு நூறாக உடைந்து விட்டது. உருவமே கிடையாது அதற்கு. அதை ஒரு விட எல்லாம் பொறுக்கி ஒரு பையில் போட்டு ஒரு பொம்மைக்காரர்கிட்ட கொடுத்து இதை தான் செய்ய முடியுமா என்று அவர் வாங்கி கொட்டி எல்லாம் பார்த்து விட்டு, ஒரு வாரம் கழிச்சு வாங்க, ஆனால் வந்து வந்து கேட்கக்கூடாது, இடையில ஃபோன் பண்ணி என்னை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, நானே சரி பண்ணி உங்களை கூப்பிடுவேன் என்றார். வந்த பின் நாங்கள் என்ன செய்தோம்? அந்த பொம்மை முதலில் எப்படி இருந்தது அப்படியே வரப்போகிறது என்று கற்பனை பண்ணினோம். ஒரு வாரம் கழித்தது, 10 நாள் கழித்தது, கூப்பிட்டார். போய் பார்த்தோம், கண்ணால் நம்ப முடியவில்லை. அவ்வளவு நேர்த்தியாக அதை ஒட்ட வைத்தார். ஒரு சாதாரண மனிதனுக்கு அந்த இத்து போன, உடைந்து போன, உருவருக்க போன அந்த பொம்மையை உருவாக்கி கொடுக்க முடியும் என்றால், நீங்களும் நானும் வானத்தையும் பூமியையும் படைத்த தேவனாலே உண்டாக்கப்பட்டவர்கள். அவருடைய கரத்தின் கிரியைகள் நாம். நம்மை விட்டு விடுவாரா? அற்புதமாக உங்கள் வாழ்க்கை உருவாக்கி தருவார். காணாததை விசுவாசிக்கிறவன் பாக்கியவான். எப்படி என்றால், இன்றும் கைக்கு வரவில்லை, காணவில்லை, எதுவும் நடக்கவில்லை. அற்புத எதிர்காலத்தை மனதில் படமாக ஓடவிட வேண்டும். என்னுடைய அப்பனுடைய திட்டம் சித்தம் அற்புதமாக உள்ளது என்னை பற்றி, அதை அவர் வைத்திருக்கிறார் என்பதை நீங்கள் ஓட விடுங்கள், கற்பனை செய்யுங்கள். இப்படி இப்படி நான் ஆகப் போகிறேன், வாழப் போகிறேன் என்று அந்த படத்திற்கு உயிரோட்டம் கொடுங்கள். எப்படி? ஒரு ஒரு காரியத்தை எடுத்து இப்படி நீர் எனக்கு அற்புதமாய் மாற்றி தர போவதற்காக ஸ்தோத்திரம் என்று சொல்லுங்கள். உதாரணமாக ஒரு ஃபேக்டரி வைத்திருந்தீங்கன்னா, ஒரு ப்ரொடக்ஷன் சென்டர், ஏதோ ஒரு ப்ராடக்ட் அது விழுந்து விட்டது, கடனாகி விட்டது, மூடிவிட்டீர்கள். இப்பொழுது நீங்கள் இப்படி சொல்ல வேண்டும், அதை அவர் கையில் கொடுத்து விட்டீர்கள். உதாரணத்துக்காக வைத்துக் கொள்வோம், என் ஃபேக்டரி மறுபடியும் நான் திறப்பேன், திறக்கப் போகிறது, ஞானமுள்ள ஆட்கள் எனக்கு கிடைக்கப் போகிறார்கள், வருவார்கள், அற்புதமான ஆர்டர்கள் எனக்கு கிடைக்கப் போகிறது, அதை செய்வதற்குள்ள ரா மெட்டீரியல்ஸ் முதலிலேயே நான் பெற்றுக்கொள்ளப் போகிறேன், ஒரு பைசா கொடுக்காமல் எனக்கு கொடுக்க போகிறார்கள், நேர்த்தியாக செய்வேன், இப்படி இப்படி பேக் பண்ணுவேன், இப்படி இப்படி இன்னாருக்கு அனுப்புவேன், மறுபடியும் எழும்புவேன், மறுபடியும் எழும்புவேன், துளிரை போல தழைப்பேன் என்று சொல்லுங்கள். மனதில் காணுங்கள், வாயிலே சொல்லுங்கள், அதை பற்றியே பேசுங்கள். இவைகள்தாம் அந்த அற்புத எதிர்காலத்தை அணைத்து கொண்டு வாழ ஆயத்தமாகுதலாகும். அடுத்து உங்களுக்குரிய ஆவிக்குரிய வாழ்வை நீங்கள் தான் சீர்படுத்த வேண்டும். தேவ தயவு எல்லாவற்றுக்கும் தான் உண்டு. ஒரு நாள் பிறப்பிப்பதை நாம் அறியோமே, காலத்தை வீணாக்க கூடாது. இதற்கு நமக்கு உரிமை கிடையாது, கணக்கு கொடுக்க வேண்டும். அதிகாலை ஜெபம் இருக்க வேண்டும், முறையாக வேதம் வாசிக்க வேண்டும், தவறாமல் சபைக்கு செல்ல வேண்டும். ஏதாவது நடக்கட்டுங்க செய்கிறேன் என்றால் ஒரு நாள் நீங்கள் செய்ய முடியாது. வார்த்தைக்கு மரியாதை கொடுக்க வேண்டும். எந்த வார்த்தைக்கு? தேவனுடைய வாக்குத்தத்தத்திற்கு மரியாதை கொடுக்க வேண்டும். உங்கள் வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தைக்கு நீங்கள் மரியாதை கொடுக்க வேண்டும். அதற்கு வல்லமை உண்டு என்பதை நினைவில் வையுங்கள். உங்கள் மனதில் இருக்கின்ற புதிய தெம்பு, மகிழ்ச்சி வெளியில் தெரிய வேண்டும். எதிர்பாராத நேரத்தில், எதிர்பாராத விதத்தில் உங்கள் புதிய வாழ்விற்கு அஸ்திவாரம் போடப்பட்டு கர்த்தரே கட்டுவார். அட இவன்தானா, இவன்தானா, எல்லாம் மூடி போச்சு, ஒன்றுமில்லைன்னு நினைச்சோம் என்று ஆச்சரியப்படும் வகையில் கர்த்தர் ஆரம்பித்து நடத்துவார், புதிதாக்கி தருவார். இறுதியாக நன்றியுள்ள இருதயத்தோடு, ஜாக்கிரதையோடு, விழிப்புணர்வோடு அதை இறுக பற்றி கொள்ள வேண்டும். மலை மேல் இருக்க பட்டணத்தை போல உங்களை வைப்பார். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். தகப்பனே, எல்லாவற்றையும் உடைத்து உருவாக்கி புதுப்படைப்பாய் மாற்றித் தரும் அற்புதத்திற்காக ஸ்தோத்திரம். இனி நீர் கொடுக்கும் புது வாழ்வை ஜாக்கிரதையோடு நடத்த உமது கிருபை போதும் ஐயா. இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.